என் தங்கமே, தேய்பிறை அஷ்டமியினுடைய இரவில் இந்த கருப்பன் உனக்கு இரண்டு நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, முழுமையாக கேட்பாயானால் நிச்சயமாக என் குழந்தை நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். கருப்பன் உனக்கு இரண்டு நல்ல செய்தியை கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் நீ ஏதோ ஒரு விஷயத்தை சாதித்திருக்கிறாய் என்று அர்த்தம். இந்த வாழ்க்கையில் நீ சாதித்த விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் நீ நடத்திய சில விஷயங்கள் உனக்கான நல்ல பதிலை இப்பொழுது கொடுத்திருக்கின்றது. இந்த பதிலை உனக்காக உன் கருப்பன் நான் கொண்டு வந்திருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் வாழ்க்கையில் துன்பங்களும் துயரங்களும் உன்னை ஆட்டி படைக்கும் பொழுது ஏதாவது ஒரு நல்ல செய்தி நமக்கு கிடைத்து விடாதா, ஏதாவது ஒரு நல்லது நம் வாழ்க்கையில் நடந்து விடாதா என்று சொல்லி என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல செய்தியை உன் அப்பன் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க இந்த கருப்பன் இப்பொழுது முன்னே வந்து நிற்கின்றேன். இந்த நேரம் என்னை தவிர்த்து விடுவாயானால் என் பிள்ளையே உனக்குத்தான் மன கஷ்டம். அதனால் அப்பனின் வாக்கினை கேட்டு உனக்கு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று தெரிந்து கொள். ஒரு நல்லது நடந்தாலே என் பிள்ளை சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கின்ற இந்த நேரத்தில் இரண்டு நல்ல செய்தி என்றால் அதை சாதாரணமாக விட்டுவிட முடியுமா? இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் சில விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் நடத்திவிட வேண்டும் என்று இந்த கருப்பன் ஒரு முறை முடிவெடுத்து விட்டேன் என்றால் ஒரு பொழுதும் தாமதிக்க மாட்டேன். உடனே அதை உன்னுடைய வாழ்க்கையாக்கி நான் கொடுத்து விடுவேன். அப்படி உன் வாழ்க்கையாக்கி நான் கொடுக்க நினைத்த விஷயம்தான் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒரு அதிசயம். இன்று இந்த தேய்பிறை அஷ்டமியினுடைய இரவில் நீ என்னுடைய வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரமானது என் பிள்ளை உன் மனது நினைக்கின்ற ஒரு எண்ணத்திலிருந்து நீ வெளியே வர வேண்டும். அது என்ன தெரியுமா? என் பிள்ளை, ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று சில நாட்களாக நினைத்து அதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டிருந்தாய். ஆனால் உன்னுடைய முயற்சிகள் எல்லாமுமே தொடர்ந்து உனக்கு தோல்வியை கொடுத்ததனால் அதிலிருந்து என் பிள்ளை பின்வாங்க நினைத்து விட்டாய். ஆனால் நீ பின்வாங்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை.
நீ நினைத்த அந்த காரியம் உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கப் போகின்றது என்பதைத்தான் உன் கருப்பன் இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். அதாவது நீ முன்னெடுத்து வைத்து செய்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு நிச்சயமான வெற்றியை கொடுக்கப் போகின்றது. எக்காரணம் கொண்டும் அதிலிருந்து என் பிள்ளை நீ ஒரு அடி கூட பின்வாங்கிவிடக்கூடாது. நீ பின்வாங்க வேண்டிய நிலை அதில் இல்லை. அப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? உன்னை திசை திருப்பவும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை அப்படியே அழித்து விடவும் பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த முயற்சியிலிருந்து என் பிள்ளை நிச்சயமாக நீ பின்வாங்கித்தான் ஆக வேண்டும் என்கின்ற மனநிலையோடு உன் வாழ்க்கையை போட்டு புரட்டி எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் சாத்தியமற்றது. இதெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் நடக்கப் போவது கிடையாது. என் பிள்ளை, நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். அதுவெல்லாம் இந்த எதிரிகளையும் துரோகிகளையும் முறியடித்து உனக்கான சந்தோஷத்தோடு நடக்கும். என் குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த சில துரோகமும் சில எதிரிகளும் உன் வாழ்க்கையை விட்டு ஒளிந்து போகப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு துன்பத்தை கொடுக்கும் என்று எண்ணி என் பிள்ளை மனம் வேதனை கொண்டாயோ அதுவெல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடப் போகின்றது. இந்த பிரச்சனைகள், இந்த சூழ்நிலைகள் என்று எல்லாமும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. உன் கருப்பன் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் உனக்கு வரப்போகின்ற அந்த இரண்டு நல்ல செய்தியில் முதலாவது செய்தி எதை பற்றியது தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய சொந்த வாழ்க்கை சம்பந்தமானது. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும், இந்த வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கின்றது, எந்த ஒரு விஷயத்தை அடைவதற்காக என் பிள்ளை போராடி கொண்டிருக்கின்றாய் என்பதனை எல்லாம் பொறுத்து உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன் கைகளில் கொடுப்பது ஒன்றே சிறந்தது என்று உன் அப்பன் முடிவெடுத்து விட்டு அதை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கான நாளாக நாளைய விடியலை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். நான் கொடுக்கும் பொழுது அது என் பிள்ளைக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கும். நிச்சயமாக இந்த கருப்பன் நமக்கு எத்தனை நல்ல விஷயங்களை செய்திருக்கிறார் என்று சொல்லி என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். நீ ஆசைப்பட்டது அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் இதுநாள் வரையிலும் கொடுக்கவில்லையே என்று எண்ணி வருந்திய நீ இப்பொழுது நீ எதிர்பார்த்த மிக முக்கியமான விஷயத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கிறது என்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய்.
உன்னுடைய மகிழ்ச்சிக்கு நான் என்றென்றும் பொறுப்பாவேன். என் பிள்ளையே, கருப்பனின் அன்பை பெற்ற உனக்கு முதலாவது நல்ல செய்தி இதுவாக இருக்கின்றது. உன்னை தேடி வரப்போகின்ற இரண்டாவது நல்ல செய்தி என்ன தெரியுமா? நீ செய்கின்ற தொழிலுக்கு, நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கு யார் உனக்கு முட்டுக்கட்டையாக நின்றார்களோ, யார் உன்னை எந்த ஒரு காரியமும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துவதற்கு முன்னால் வந்து நின்றார்களோ, அவர்கள் உன் வாழ்க்கையில் இனி இல்லை. தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்ல போகிறார்கள். தானாகவே இந்த வாழ்க்கையில் இருந்து நீ கொடுத்த ஒவ்வொரு நன்மைகளையும் பெற்றுக்கொண்ட அவர்கள் இப்பொழுது அவர்கள் மறந்த நன்றியை புரிந்து கொண்டு, அவர்கள் செய்த தவறை உணர்ந்து கொண்டு அவர்களாகவே உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்ல போகின்றார்கள். இப்படி ஒரு நல்ல செய்தியும் உன்னை வந்து சேரும். இவர்கள் உன்னுடைய தொழிலில் மட்டுமல்ல, உன்னுடைய சொந்த வாழ்க்கையிலும் நீ நினைத்தது உன்னை வந்து சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக பல முட்டுக்கட்டைகளை போட்டவர்கள்தான். உன்னை எந்த ஒரு காரியத்தையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தியவர்கள்தான். இப்பொழுதும் உனக்கு எந்த ஒரு நன்மைகளும் நடந்துவிடக்கூடாது என்று இவர்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமும் பொய்யாகும்படி இந்த கருப்பன் அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டிவிட்டேன். நாளைய விடியலில் இவையெல்லாம் உன் செவி வந்து மெதுவாக சேரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு சந்தோஷமும் ஒவ்வொரு துன்பமும் இந்த கருப்பனால் கொடுக்கப்பட்டது. அப்பன் உன்னோடு இருக்கும் பொழுது எதை பற்றிய கவலையும் உனக்கு தேவையில்லை. இனியாவது உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க இந்த கருப்பன் வருகிறான் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டியே தீர வேண்டும். இன்பங்களும் துன்பங்களும் நிறைந்த இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான மனமகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இதில் உனக்கு என்ன இருக்கின்றது, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கப் போகின்றது என்பதனை புரிந்து கொண்டு அதை பெற்றுக்கொள்வதற்கு என் பிள்ளை நீ தயாராக இருந்துவிட்டால் போதும். அத்தனையும் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும். இந்த கருப்பனின் அன்போடும் அருளோடும் உன் வாழ்க்கையில் நடப்பது அத்தனையுமே உனக்கான மனமகிழ்ச்சிக்குரியதுதான் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். எல்லாம் மாறும். இந்த மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கானதை உன் கைகளில் கொடுக்கும். உனக்கான சந்தோஷத்தை மீட்டு கொண்டு வரும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைந்து விடுவாய் என்பது போன்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் உருவாக்கிவிடும். சந்தோஷம் மீண்டும் மீண்டும் தொடரும் பொழுது இனியும் நாம் எந்த ஒரு தவறையும் செய்யாமல் நம் கருப்பன் வாக்கின்படி நேர்மையாக நடந்து கொண்டு நமக்கான ஒவ்வொரு வெற்றியையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் தானாகவே வந்துவிடும். அதனால் அப்பன் சொல்வது போல உன் வாழ்க்கையின் வெற்றியை உறுதி செய்து மனமகிழ்ச்சியோடு இரு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.